அன்பான உறவுகளுக்கு எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி எதை பற்றி சொல்ல போகிறேன்னா, இந்த யூடியூப்பை பற்றி தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். ஆண்கள் வந்து என்னைக்கு ஆண்கள் ஆண்களாகவே தான் இருக்கிறாங்க. சினிமாவிலையும் சரி, நிஜ வாழ்க்கையிலையும் சரி, அவங்க வந்து என்னைக்கு ஆண்கள் வந்து ஒழுக்கமாக தான் இருக்கிறாங்க. அவங்க எந்த ஆண்களும் நாகரிகம் இல்லாத எந்த ஆடையும் ஒன்றுமே அணியல. ஒரு ஆண் வந்து நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு, நான் பார்த்த அளவுக்கு ஒரு நாகரிகம் இல்லாத இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க வந்து ஒரு மனநல சரியில்லாதவங்க, தன்னுடைய அவங்க என்ன ஒரு ஒரு பைத்தியமாக இருக்கிறவங்க. இப்படி தான் நான் வெளியில் பார்த்துருக்க அளவுக்கு அவங்க சுய நினைவை இழந்தவங்க தான் வந்து உடம்புல ஆடைகள் இல்லாதையோ நாகரிகம் இல்லாதையோ இருந்து நான் பார்த்துருக்கேன். ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், இந்த யூடியூப்பை திறந்தா இந்த பெண்கள் செய்கிற அட்டகாசம் இருக்கா, அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்குது. தன்னுடைய குழந்தைக்கு வந்து பால் கொடுக்கறத கூட தன்னுடைய கணவர் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மேலே ஒரு துண்டை போட்டுக்கிட்டு கொடுக்கணும்னு ஒரு ஒரு முறை இருக்கு. எதையெல்லாம் வந்து சோசியல் மீடியாவில் காட்டணும், எதை எப்படி என்ன செய்யணும்னு தெரியல. அவ்வளோ ஒரு நாகரிகம் இல்லாத ஒரு ஒரு பெண்களும், அதுவும் நல்ல இந்த கல்யாணம் வயசு பொண்ணுங்களை விட இன்னும் நல்லா இந்த மருமக சம்பாரிச்சவங்க, வயசு இப்போ பசங்களை வச்சுக்கிறவங்க, அப்படி ஒரு இப்படி சொல்கிறது அவ்வளோ ஒரு கீழ்த்தரமான ஒரு வீடியோவெல்லாம் போடுறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம உறவுக்காரங்க பார்க்குறாங்க, நம்ம குழந்தைகள் பார்க்குது. நம்ம எப்படி பணம் சம்பாதிக்க பல வழி இருக்குங்க. பணம் வந்து எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம். அதுக்காக பணத்துக்காக வந்து நம்ம எப்படி வேணாலும் வீடியோ போடலாமா சொல் பார்க்க? நமக்குன்னு மான மரியாதை அதெல்லாம் ஒன்று வேணாமா நமக்கு? நாளைக்கு நீங்கள் இந்த காசு பணத்தை சம்பாரிச்சு உங்களை என்ன சொல்லுவாங்க பின்னாடி? நல்ல பேரா நீங்கள் வாங்கிக்க போறீங்க? ஏன் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு கருத்து சொல்லுங்க. நிறைய பேர் டான்ஸ் போடுறீங்க. நான்லாம் வந்து அப்போல்லாம் வந்து சினிமாக்காரவங்கள தான் நம்ம விரும்பி பார்த்துருக்கோம். இப்போ வந்து ஐயோ நிறைய சினிமாவில் இருக்கிறவங்களோட நிஜ வாழ்க்கையில இவ்வளோ திறமை உள்ள பெண்கள் இருக்கிறாங்களே, இப்படிலாம் டான்ஸ் போடுறாங்க, இப்படிலாம் நீங்கள் செய்கிற ஒரு ஒரு விஷயத்தினால ரொம்பவே ரசித்து பார்ப்பேன். இவங்களுக்குலாம் இவ்வளோ திறமை இருக்குது பாரு அப்படின்லாம் நிறைய ரசித்து பார்ப்பேன். ஆனால் வந்து அதுலேயும் சில பெண்கள் நீங்கள் வந்து நாகரிகம் இல்லாத வீடியோ போடுறீங்க, லைவுங்கிறீங்க, காலை தூக்கி காட்டுறீங்க. அப்புறம் ஏன் நம்மளை வந்து ஆம்பளைங்க வந்து தேவையில்லாத நம்மளை கமெண்ட் பண்ண மாட்டாங்க, தேவையில்லாத நம்மளை இது பண்ண மாட்டாங்க? நீங்கள் என்ன சொல்லுங்கள். நிறைய நான் வந்து எந்த பெண்களும் பற்றி தவறாக சொல்ல, நீங்களே பெண்களே இந்த வீடியோவை பார்க்குறவங்க நீங்களே பாருங்கள். அந்த அந்த யூடியூப்ல ஏதாச்சும் ஒரு ஆண்கள் வந்து ஏதாச்சும் ஏதாவது தேவையில்லாத ஒரு ஒரு எப்படி நான் சொல்றது, அப்படிலாம் ஒரு ஒரு பெண்களும் அவ்வளோ ஒரு மானத்துக்கு தான் நம்ம துணி கட்டுறோம், மானத்துக்கு தான் நம்ம துணி கட்டுறோம். அப்படி ஒரு கேவலமான ஒரு கீழ்த்தரமான ஒரு வீடியோலாம் போடுறீங்க. அது எதுக்கு சொல்லுங்க பார்ப்போம். நீங்கள் என்னை திட்டினாலும் திட்டுங்க, எது வேணாலும் பண்ணுங்க. நான் எந்த பெண்களும் பற்றி குறிப்பிட்டு சொல்லலை. நான் போடுறவங்க அதான் சொல்கிறேன், கொஞ்சம் நம்ம பெண்களாக இருக்கிற நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நாகரிகமாகவும் கொஞ்சம் ஒழுக்கமாக இருந்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா எத்தனையோ புள்ளியோ கூட உட்காந்து அந்த மாதிரி ஒரு வீடியோ பார்க்கல நமக்கு அப்படியே அப்படி இருக்குங்க.
எவ்வளோ பெண்கள் தெரியுமா அது மாதிரி இந்த யூடியூப்பில் நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க. இந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. நாகரிகமாக ஆடை அணிஞ்சு நாகரிகமாக வீடியோ போடுங்க. ஒழுக்கமான முறையில் நல்ல விதமாக காசு சம்பாதிங்க. அதுதான் கடைசி வரைக்கும் உங்களுக்கு பேரும் புகழும் வாங்கி கொடுக்கும். இதே மாதிரிலாம் நீங்கள் செஞ்சு காசு சம்பாதிச்சிங்கன்னு வச்சிங்கன்னா அதுக்கெல்லாம் வந்து மான மரியாதை இருக்காது. காசு இருக்கும், ஆனால் அதுக்கான மான மரியாதை இருக்காது. அதெல்லாம் நீங்கள் இழந்து போயிடுவீங்க. அதை ஃபஸ்ட்டு நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, எந்த பெண்களாக இருந்தாலும் சரி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.